வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க அவலில் லட்டு செய்யலாம். நான் வந்து அவல் வந்து இதெல்லாம் முக்கால் கப்பு எடுத்தேங்க அவல். அதை அரைச்சோன்னா இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி நேவாக வராது, இந்த மாதிரி தாங்க இருக்கும். அரைச்சிக்கணும் நம்ம. ஜீனி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். டபுளாக ட ரெண்டு கப்பு, அது ஒரு கப்புனா இது ஒன்றரை கப்பு போட்டிருக்கேங்க. ஜீனி அரைச்சிருக்கேன். முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன். பால் லைட்டாக தெளிச்சுக்கலாம். ஒரு சின்ன தேங்காயாக ஒரு தேங்காய் வந்து வறுத்து வறுத்து வச்சுருக்கேங்க. இதை இப்போ நம்ம வறுக்கலாம். லைட்டாக வறுத்துட்டு எல்லாத்தையும் போட்டு லட்டு பிடிக்கலாம் வாங்க. அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுக்கலாங்க. இதை நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம வந்து அவல் வறுத்து பொடி பண்ணதை போட்டுக்கலாங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஜீனியை போட்டுடலாம். ஏலக்காய் பொடியும் போட்டுடலாங்க. இப்போ நம்ம முந்திரி பருப்பு போட்டுடலாம். வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாங்க. இப்போ லைட்டாக கொஞ்சோண்டு பால் தெளிச்சுக்கலாம், அப்போ தான் உருட்டுறதுக்கு வரும்.
இப்போ அவ்வளவுதாங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உருட்டிடலாம். வாங்க, நீங்கள் நல்லா மஞ்சள் கலர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப கலர் போடலைங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வாங்க, இதை இப்போ நம்ம உருட்டிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இப்போ இந்த மாதிரி வந்துடுங்க. இதை உருட்டிடலாம். இப்போ அவல் லட்டு ரெடி ஆகிட்டுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.